இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு, வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய உள்ளங்களுக்கும் வீட்டில் தைக்கக்கூடிய அத்தனை பெண்மணிகளுக்கும் இது நூறுரூவா பேட்டர்ன் போடுறோம். இது வடலூருக்கு போகக்கூடிய பேட்டர்ன். நூறுரூவாய்க்கு முப்பத்தி ஆறு இன்ச்சு பேட்டர்ன் போட சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக போட்டுட்ருக்கேன். எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்து இதே மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். எதுக்காக இந்த பேட்டர்ன் வாங்குறீங்கனாக்கா, நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு அதை சில விஷயங்களை மாற்றி நீங்கள் வெட்டுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பேட்டர்ன்களை வாங்கி தச்சு பாருங்கள். தச்சு பார்த்தீங்கன்னா அதோட உண்மை தெரியும். வாருங்கள், இந்த வீடியோக்குள் போவோம். இது வடலூருக்கு போகக்கூடிய பேட்டர்ன். வடலூரில் இருக்கவங்க பணம் அனுப்பிச்சிருக்காங்க, அவங்களுக்காக போட்டுட்ருக்கோம். உயரம் பதிமூன்றரை, முப்பத்தி ஆறு, இடுப்பு முப்பது, முப்பத்தி ஆறு இன்ச்சு பா பாடி, ரெண்டே முக்கால் நவுத்துறேன். இது வந்து மூணே கால் வைக்கிறேன். மூணே கால் ரெண்டே முக்கால் தச்சோன்னே ரெண்டே முக்கால் வந்துடும். கழுத்து இறக்கம் எவ்வளோ? ஏழரை. ஏழரைக்கு ஏழே கால் நான் வைக்கிறேன். இங்கே ரெண்டே முக்கால், இங்கே ஒரு புள்ளி கூட்டிக்கங்க. முண்டா இறக்கம் எவ்வளோ? முண்டா இறக்கம் அஞ்சு இன்ச்சு இறக்குறோம். சீட்டு முப்பத்தாறு, ஒம்பது ப்ளஸ் ஒரு முக்கால், ஒம்பதே முக்கால். இப்படி நேராக வச்சிங்கன்னா ஒம்பதே கால் வைங்க. ஒம்பதே கால் வச்சுட்டு இப்படி கிராஸ் பண்ணிங்கன்னா ஒம்பதே முக்கால் வந்துடும். ஒம்பதே கால் இங்கே வச்சிங்கன்னா கால் இன்ச்சு சேர்த்து வச்சிங்கனாக்கா ஒம்பதே முக்கால் இங்கே வந்துடும். இப்போ ஏஹெச் எவ்வளோ? எட்டு. எட்டு வருதான்னு மட்டும் பார்த்துருவோம். கொஞ்சோண்டு குறையுது, அப்போ கொஞ்சம் மட்டும் இறக்கிக்கங்க. அஞ்சே கால் இறக்கிக்கிறேன். எவ்வளோ பத்தலையோ அதை மட்டும் இறக்கிக்கங்க.
இதில் பாதி, அஞ்சே காலில் பாதி, ரெண்டரை ஒரு புள்ளி. இது இங்கேருந்து முக்கால் இஞ்சி மட்டும் வைங்க போதும், ஒன்றே எல்லாம் வைக்காதீங்க. இப்போ இடுப்பு ஏழரை, ஒன்றே கால், ஒன்றரை. இப்போ இதையும் இதையும் இணைக்கிறேன். இடுப்பையும் பாடியையும் இறக்க இணைக்கிறோம், இணைக்கிச்சிட்டோம். இப்போ ஒன்றரை இங்கே வைங்க. இது வடலூருக்கு போகக்கூடிய பேட்டர்ன், நூறுரூவா பேட்டர்ன் போட சொல்லியிருக்காங்க. கெட்டியான அட்டையில் போட்டுட்ருக்கேன். இப்போ டாட் வரைய போகிறேன். முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடி இது. பின் கழுத்து ஏழரை, ஏகச்சு வந்து அஞ்சே கால். இப்போ டாட்டு பதிமூன்றரைக்கு மூன்றரை இன்ச்சு டாட்டு இருந்தே தீரணும். மூன்றரை இன்ச்சு இருந்துச்சுன்னா இப்போ டாட்டோட ஃப்ரண்ட் டாட்டோட உயரம் ஒம்போதரை கரெக்டாக வரும். எந்த இடம் தப்பு வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. இது மூன்றரை, இது கால், இது கால். எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு இருக்கும், அது முன்னாடி குறைச்சிருவோம். முப்பத்தி ஆறு இன்ச்சு போட்டேன். பேக் பேக் வந்து கரெக்டாக வந்து உள்ளே வந்துருச்சு. இப்போ எட்டு இன்ச்சு இருக்கான்னு இன்னொரு வாட்டி அளந்து பார்த்துருவோம். எட்டு இன்ச்சு கரெக்டாக வந்துருச்சு, எந்த விதமான மாற்றம் இல்லாமல். இப்போ பேக் போட்டோம், ஃப்ரண்ட்டு போட போகிறோம். இது வந்து வடலூர் மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இப்போ ரெண்டே முக்கால், மூணே கால், இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும். ஆறு இன்ச்சு, இங்கே அஞ்சரை இன்ச்சு வைங்க, அதுக்கு மேலே தேவையில்லை. அரை இன்ச்சு கம்மி பண்ணி வைங்க. இது மாதிரி நீங்கள் வைக்கிறதுல ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் ஒன்றா வெட்டுறீங்க. அப்படி வெட்டினீங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து நல்லா இருக்காது. அதனால் ஃப்ரண்ட்டை கம்மி பண்ணி வெட்டுங்க. ஃப்ரண்ட்டை கம்மி பண்ணி வெட்டினா மட்டும்தான் நல்லாயிருக்கும். யாரும் அந்த யூடியூப்பில் பார்த்துட்டு ரெண்டையும் ஒன்றா வச்சு வெட்டுறீங்க, வெட்டாதீங்க. இப்போ அஞ்சே கால் இங்கே இறக்கியிருக்கோம். அஞ்சு இன்ச்சு இறக்குங்க போதும். இப்போ இவங்களுக்கு பட்டி எவ்வளோ போடலான்னு முடிவு பண்ண போகிறோம். பட்டி வந்து மூணு இன்ச்சு பட்டி கூட வைக்கலாம். ரெண்டே முக்கால் நான் பட்டி வைக்கிறேன். ரெண்டே முக்கால், மூணே கால், ரெண்டே முக்கால், மூணே கால் பட்டி வைக்கிறோம். பட்டி வச்சுட்டு இங்கே அஞ்சே கால், அஞ்சு, அஞ்சே கால், இது அஞ்சு, இது ரெண்டே முக்கால், இது மூணே கால், இது பட்டி. எல்லாமே பார்த்துட்டோம். ஃப்ரண்ட் ஆட்டு எவ்வளோ? ஒம்போதரை. முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடிக்கு ஒம்போதரை இன்ச்சு வைக்கிறோம். இது மூணே முக்கால் நவுத்துறோம்.
ஃப்ரண்ட் டாட்டு முப்பத்தி ஆறா மூணாக பிடிச்சிங்கன்னா மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, பன்னெண்டு ப்ளஸ் ஒரு முக்கால் கூட இருக்கணும். கூட இருந்தால் மூணில் ஒரு பாகத்தோட முக்கால் இன்ச்சு தையலுக்காக கூட இருக்கணும். மேலே அரைஞ்சி தையலுக்கு போயிடணும், கீழே வரும் முக்கால் கூட இருக்கணும். இப்போ முப்பத்தி ஆறு, இடுப்பு முப்பது, ஆறு, இங்கிட்டு ஒன்றரை அங்கிட்டு ஒன்றரை, அங்கிட்டு ஒன்றரை அங்கிட்டு ஒன்றரை வச்சுட்டோம். மூன்றரை, மூணே முக்கால், மூன்றரை தைச்சோன்னா டாட்டு மூணு இன்ச்சு வந்துடும். இது ஒன்றரை, இது ஒன்றரை, இது மூன்றரை, இது மூணே முக்கால். பேக்கு பார்த்தீங்க, ஃப்ரண்ட்டு வெட்டுறதை பாருங்கள். ஃப்ரண்ட்டு கழுத்து எவ்வளோ? ஃப்ரண்ட்டு கழுத்து ஆறரை, ஆறரைக்கு ஆறு வைக்கிறேன். எல்லாமே இப்படி கிராஸாக போடுங்க, நேராக போடாதீங்க. இப்படி கிராஸாக போடுங்க. போட்டுட்டு கொஞ்சோண்டு வெளியே போயிருங்க, அரைஞ்சு வெளியே போயிருங்க. இந்த இடத்துல மட்டும் கிராஸ் வெளியே போயிருங்க. ஏன்னா பெண்களுக்கு இப்படி வந்து தான் கழுத்து திரும்பும். அதனால் எல்லாரும் இப்படி இப்படி ஒரு கழுத்து வெட்டி பாருங்கள், அருமையாக இருக்கும். அரைஞ்சு வெளியே போயிட்டு, ஏன்னா இங்கே அரைஞ்சு அடிச்சிடுவோம், அந்த அரைஞ்சு வெளியே போய் உள்ளே போயிடுறோம். ஏன்னா இப்படி தான் கழுத்து வெட்டணும். நேர் நேராக வெட்டுறீங்க, நேர் நேராக வெட்டாதீங்க, அது தப்பு. மூன்றரை. என்னோடய வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் இருக்கும், அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி வெட்டி பாருங்கள். நாலரை, ரெண்டே கால். கழுத்து வந்து நேராக வெட்டாதீங்க. ஃப்ரண்டில் வந்து கழுத்து வந்து நேராகவே இருக்காது, இறங்கி தான் வரும். ஒரு பெண்ணு பெண்ணுக்கு வந்து கழுத்து கீழே இறங்கி தான் வரும். அதனால் எல்லாரும் முன்பக்கம் லைட்டாக கிராஸ் பண்ணி வெட்டி பாருங்கள். சி ஒன்று எவ்வளோ? முப்பத்தி அஞ்சு. சி டூ முப்பத்தி ஆறு, இடுப்பு முப்பது. இப்போ முப்பத்தி அஞ்சுக்கு எட்டே முக்கால் நான் வைக்கிறேன். இந்த இடத்துல எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும் பெண்களுக்கு. அதனால் எல்லோரும் இந்த இடத்த சி ஒன்றை சரி பண்ணி வைங்க. சி ஒன்றை சரி பண்ணால் மட்டும்தான் சி டூ சரியாக இருக்கும். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், அஞ்சே கால் இருக்குது. இந்த அஞ்சே காலை இங்கே வைங்க.
இது மாதிரி ஒரு ஜாக்கெட்டை நீங்கள் வெட்டி தச்சு பாருங்கள். தச்சு பார்த்தீங்கன்னா அதோட அருமை தெரியும். ரெண்டரை ஏழரையில் ரெண்டரை போச்சுன்னா அஞ்சு, அஞ்சில் நான் நாலே முக்கால் தான் வைக்கிறேன், கால் இன்ச்சு கம்மியாக வைக்கிறேன். வச்சுட்டு இப்போ சி டூ முப்பத்தி ஆறு, நம்மளுக்கு ஒன்பதே கால் இந்த இடத்துல வருதான்னு பார்க்க போகிறோம். ஒன்பதே கால் வருதா? சி டூ ஒன்பதே கால் வருதா? மூணு ஒன்பதே கால் கரெக்டாக இருக்குது, எந்த வேணாம் மாற்றம் இல்லாமல் இருக்குது. எல்லாமே இப்படி வரைஞ்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதாவது தனியாக தனியாக வரும். இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுங்க. கோடு போட்டு அரைஞ்சி உள்ளே போயிருங்க. இங்கே ஒம்போதரை, இங்கே எட்டே முக்கால், இங்கே நாலே முக்கால், இது மூணே கால், அஞ்சு, ஃப்ரண்ட் நெக்கு ஆறு. இப்போ எட்டு வருதான்னு பார்க்க போகிறோம். எட்டு அக்யூரேட்டாக வந்துருச்சு, எந்த மாற்றம் இல்லை. இங்கே வந்து ஒன்பதே கால் கரெக்டாக இருக்குது, எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு போட்டதை பார்த்துட்டீங்க. இது வந்து வெள்ளூருக்கு போகக்கூடிய பேட்டர்ன். அடுத்து கை ஃப்ரண்ட்டு பேக்கு பார்த்துட்டீங்க. இப்போ கை நீளம் வெட்ட போகிறோம். இது வந்து திக்கான அட்டையில் நான் வெட்டி கொடுக்குறேன். திக்கான அட்டை அவங்களுக்கு. இவங்களுக்கு எஸ்டி கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கப்படும். வேலூர்லேருந்து போட்டிருக்காங்க. முப்பத்தி ஆறு இன்ச்சு பேட்டர்ன் எனக்கு போட்டு கொடுங்க சார், நூறுரூவா பேட்டர்னில் போட சொன்னாங்க. நூறுரூவாய்க்கு அவங்களுக்காக போட்டுட்ருக்கோம். இது மாதிரி யூடியூப் பார்க்குறவங்க வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். கை நீளம் ஏழு, ஏழரை வைக்கிறேன். கை லூஸ் பதினொன்று, ஏஹெச் எவ்வளோ? எட்டு, ஏழு, ஏழில் பாதி மூன்றரை. இந்த இடம் தான் மூன்றரை இன்ச்சு இறக்குங்க, தப்பே கிடையாது. நீங்கள் எல்லாம் மூணு ரெண்டரைக்கு தான் இறக்குறீங்க. மூணு ரெண்டரை இறக்க இறக்க கை சுருக்கம் வரும், சோல்ட்ரு கழண்டு போயிடும், சோல்ட்ரு கழண்டு போயிடும். நான் ஏழு வைக்கிறேன். ஏழு வச்சா ஆட்டோமேட்டிக்காக எட்டு வந்துடும், வந்துருச்சு. இது முப்பத்தி ஆறு இன்ச்சு பேட்டர்ன். இது ஏழு, இது எட்டு, இது மூன்றரை, கை நீளம் ஏழரை, பதினொன்று.
முப்பத்தி ஆறு இன்ச்சு பேட்டர்ன் வெள்ளூர் மாவட்டத்துக்காக போட்டுட்ருக்கேன். வெள்ளூர் மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். கை எந்த அளவுக்கு நீங்கள் குடையிறீங்களோ, இங்கே ரவுண்டு பெருசு பண்ணிட்டு மீள குடஞ்சிட்டிங்கன்னா கை வந்து சுருக்கமே வராது. கை வந்து ஃப்ளாட்டாக போய் உட்காரும். கை வந்து இழுக்காமல் தனியாக, உடம்பு தனியாக, கை தனியாக, தனித்தனியாக அவங்க தூக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா கீழே நீங்கள் இறக்குறதே இல்லை. இறக்காமல் இருக்கிறனால தான் ஜாக்கெட்டு மேலே தூக்கிட்டு அது உடம்போட சேர்த்து வருது. இப்போ பாருங்கள், அழகாக நம்ம கை வெட்டியிருக்கோம். எந்த அளவுக்கு ரவுண்டு கொடுத்து கீழே பாருங்கள் எவ்வளோ மூன்று அஞ்சு இறக்கியிருக்கேன். மூன்று அஞ்சு இறக்குனதை எல்லாரும் பார்த்துட்டீங்க. இந்த இடத்துல ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினா சிறப்பாக இருக்கும். கை வந்து இந்த முறையில் வெட்டி பாருங்கள். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கடையில் நான் முப்பத்தெட்டு வருஷமாக வாடிக்கையாளருக்கு தச்சு கொடுத்ததை சொல்கிறேன். அதனால் எல்லாரும் இதே முறையில் வெட்டி பாருங்கள். ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்டோம். ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்ட பிறகு ஷோல்ட்ரு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிடணும். ஷோல்ட்ரு வந்து பர்ஃபெக்டாக இருக்கா, இது எந்த வகையான த தப்பு வரக்கூடாது, கூட குறைச்சல் வரக்கூடாது. வந்தால் தான் கரெக்டாக எல்லாமே ஈவனாக வரும், எல்லா ரவுண்டும் கரெக்டாக வரும். இது எதுக்காக வச்சுருக்கேனாக்கா ஷோல்ட்ரு கழண்டு போகாமல் இருக்கிறதுக்கு. பேட்டர்ன் வெட்டும்போது எல்லாருமே இது மாதிரி துணி வச்சு வெட்டுங்க. துணி வச்சு வெட்டும்போது என்னன்னாக்கா கழுத்து விலகாமல் இருக்கும். கழுத்து என்ன நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த ரெண்டு இன்ச்சு அப்படியே கிடைக்கும். ரெண்டே முக்கால் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டே முக்கால் அப்படியே கிடைக்கும். நீங்கள் இப்படியே வெட்டிட்டு நீங்கள் தைக்கும் போது கழுத்து விலகிரும், ஷோல்ட்ரு கழண்டு போகும். இப்போ தான் பட்டி வெட்டணும். இப்போ வந்து கை பார்த்த பிறகு முடிவு பண்ணலாம். கை வந்து பார்க்க போகிறோம். இது வடலூருக்கு போகக்கூடிய பேட்டர்ன் கரெக்டாக வந்துச்சு. Front okay. இப்போ பேக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றா பாருங்கள், மெதுவாக கரெக்டாக. இந்த முண்டா வந்து இது சரியில்லைனாக்கா ஜாக்கெட்டு கழண்டு போயிடும். கரெக்டாக வந்துடுச்சு, எந்த விதமான மாற்றம் கிடையாது. இப்போ தான் பட்டி வெட்டணும். ஒரு புள்ளி கூடவே வச்சு வெட்டுங்க. அங்கே வச்ச பார்த்த பிறகு அப்புறம் உள்ளே வந்துடுங்க.
இப்போ இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ரெண்டே முக்கால், மூன்றரை, மூன்றரை இங்கே வைங்க. ஒன்றஞ்சு தள்ளி ரெண்டே முக்கால் வைங்க. இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆறே முக்கால், ஆறே முக்கால் நோக்கிட்டேன். இங்கேருந்து எவ்வளோ இருக்குது பாருங்கள். ரெண்டரை, மூணு. இப்போ இங்கே எவ்வளோ வைக்கிறீங்களோ மூன்று இன்ச்சு வச்சிங்கன்னா இங்கே மூணு இன்ச்சு வைங்க, அரை இன்ச்சு கம்மியாக வைங்க. இங்கே ரெண்டே கால் வைங்க, முக்கால் இன்ச்சு கம்மி பண்ணி வெட்டுங்க. வச்சு இடுப்பு முப்பது, ஏழரை மட்டும் வைங்க. மூணு, ரெண்டே கால், ஏழரை மட்டும் வைங்க. ஏழரையில் ஏழு மட்டும் வைங்க போதும். எவ்வளோ தூரம் கிராஸ் பண்ணுறீங்களோ இடுப்பு அப்படியே கச்சுன்னு போய் உட்காரும். இது ரெண்டே முக்கால், இது மூன்றரை, இது ஏழு மட்டும் வைங்க போதும். இங்கே பாருங்க, கரெக்டாக அந்த கோட்டில் வந்து உட்காருது பாருங்க. இப்படி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினா சிறப்பான முறையில் இருக்கும். இது வடலூருக்கு போகக்கூடிய பேட்டர்ன். முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடி, முப்பது இன்ச்சு இடுப்புக்கு நம்ம வெட்டியிருக்கோம். இது மாதிரி வெட்டி தைத்தால் சிறப்பான முறையில் இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி யூடியூப்பில் யாரும் காமிச்சதில்லை. இது கை, இது ஃப்ரண்ட்டு, இது பட்டி, இது பேக்கு, எல்லாமே நம்ம வந்து நல்ல முறையில் போட்டிருக்கோம். இது முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடி. இது வந்து வடலூர் மாவட்டத்துக்கு அனுப்பப்படுகிறது. இதே மாதிரி பேட்டர்ன் வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிட்டா உங்களுக்கும் சிறந்த முறையில் பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். வேணுங்கிறவங்க புக் பண்ணுங்கள். இது கெட்டியான அட்டையில் நூறுரூவாய்க்கு போட்டு தரோம்.